காவல்கோட்டம். ஆசிரியர் சு. வெங்கடேசன். அத்தியாயம் 3. மாலிக்காபூர் படையெடுப்பின் போதே மதுரையில் வாரிசு உரிமை போர் தொடங்கிவிட்டது. அதற்கும் 200 ஆண்டுகளுக்கு முன் அரியணைப் போட்டியில் பெரும் உள்நாட்டுக் கலகமே நடந்தது. இலங்கைப் படைகளும் சோழர்களும் மதுரைக்குள் மாறி மாறி புகுந்து தம் கைப்பாவகளாக அரசர்களாக்கினர். பின்னர் ஹொய்சலர்களுக்கும் சோழர்களுக்கும் தங்கள் வெற்றி தோல்விகளுக்கேற்ப பாண்டிய அரசர்களை மாற்றினர். 1251இல் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் தான் பாண்டிய அரசு வலுவடைந்தது. வேணாட்டு உதயமார்த்தாண்டனை வென்றார். இலங்கையின் வடபகுதியை வென்றார். சோழர்களை முறியடித்து வடபெண்ணை வரை சென்றார். அங்கு நடந்த சண்டையில் காகதியர்களின் நெல்லூர் பாளையக்காரனை தோற்கடித்தார். எம்மண்டலமும் கொண்டருளிய பாண்டியன் ஆனார். சிதம்பரம் ஸ்ரீரங்கம் கோயில்களுக்கு பொற்கூரை வேய்ந்து கோயில் பொன் வேய்ந்த பெருமானானார். 1268இல் அரசரான அவர் மகன் மாறவர்மன் குலசேகரன் கொல்லத்தை வென்று கொல்லம் கொண்டான் என புகழப்பட்டார். இலங்கையை வென்று ஆரிய சக்கரவர்த்தி என்ற பட்டம் சூடினார். வெற்றி பரிசாக கொண்டு வந்த புத்தபிரானின் பல்லை கண்டி அரசன் பராக்கிரம பாகவன் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க திரும்ப ஒப்படைத்தார். இவரது பட்டத்தரசியின் மகன் சுந்தரபாண்டியன், மற்றொரு மனைவியின் மகன் வீரபாண்டியன். இவன் மேல் பிரியம் கொண்ட அரசர் வீரபாண்டியனை இளவரசனாக்கி தனக்கு பின் அரியணை ஏறவும் ஏற்பாடு செய்தார். கோபமுற்ற சுந்தரபாண்டியன் தன் தந்தையை கொன்று 1310இல் முடிசிட்டுக் கொண்டார். வீரபாண்டியன் தனது ஆதரவாளர்களை திரட்டி சுந்தரபாண்டியனை விரட்டிவிட்டு அரியணையை கைப்பற்றினார். சுந்தரபாண்டியன் துவார சமுத்திரத்தில் அப்போதிருந்த மாலிக்காப்பூரின் உதவியை நாடினார். கொள்ளையிட்டு செல்வம் திரட்டும் நோக்கத்துடனே விந்தியமலை தாண்டி வந்தது மாலிக்காபூரின் பெரும் சைன்யம். எந்த எதிர்ப்பும் இல்லாமல் டெல்லி படைகள் நுழைந்தன. ஸ்ரீரங்கம், மதுரை, ராமேஸ்வரம் கோயில்களை சூறையாடி பெரும் செல்வத்தை திரட்டிக் கொண்டு மாலிக்காபூர் திரும்புகையில் வீரபாண்டியன் எதிர்த்தாக்குதல் தொடுக்க முயன்று தோற்றார். 1328இல் மதுரையை கைப்பற்றிய துக்ளக் தனது 23 மாநிலங்களில் ஒன்றாக்கி ஜலாலுதீன் அசன்சாவை ஆளுநராக நியமித்தார். 1371இல் அலாவுதீன் சிக்கந்தர் ஷா வரை தொடர்ந்து 7 சுல்தான்களை மதுரையை ஆண்டனர்.
மதுரை வெற்றிக்கு பின் துவாரசமுத்திரம் திரும்பிய குமாரகம்பணன் 3ஆம் ஆண்டில் உடல் நலிவுற்று காலமானான். மாபார் பகுதிக்கு கர்நாடகம் அரவநாடு அவன் மகன் எம்பணன் ஆளுநராக நியமிக்கப்பட்டான். அவன் இளைஞனாக இருந்ததால் நிர்வாகப் பொறுப்பை உறவினர் பொற்காச உடையார் ஏற்றிருந்தார். ராஜ்யம் விஜயநகர ஆளுநரின் கட்டுப்பாட்டில் இருந்ததாலும் பெயரளவில் பாண்டிய மன்னர் மதுரையில் இருந்தார். விழாக்களில் மரியாதை பெறுவதும் வரி வசூலை ஒழுங்குபடுத்துவதும் அவரது வழக்கமாயிற்று. குமாரகம்பணனின் தம்பி இரண்டாம் ஹரிஹரன் 1377 விஜயநகர அரசரானான். விஜயநகரத்துக்கு பின் 11 ஆண்டுகள் கழித்து வடக்கே முகமதியரின் பாமினி ராஜ்யம் டெல்லியிலிருந்து விடுதலை பெற்று சுதந்திர நாடானது. அதனோடு தொடர்ந்து விஜயநகரம் வெற்றி தோல்விகளோடு போராடி கொண்டிருந்தது. ஹரிஹரனின் 27 ஆண்டுகால ஆட்சியில் கோவா விஜயநகர மண்டலமாயிற்று. கொண்ட வீட்டு இளவரசனுக்கு தன் மகனை மணம் செய்வித்தால் காப்பு நாடுகளில் இருந்து வரவிருந்த ஆபத்தை ஹரிஹரன் தடுத்திருந்தார். இளவரசன் விருபாசன் இலங்கை மீது படையெடுத்து வென்று திரை பெற்று திரும்பினான். அவரது பேரன் இரண்டாம் தேவராயன் 1426 பட்டத்துக்கு வந்தபோது விஜயநகரம் கொண்ட வீட்டை வென்று தன் ஆந்திரத்தை கைப்பற்றியிருந்தது. கொல்லத்தை அடக்கி மலையாள நாட்டை தன்னோடு இணைத்து கொண்டது. ராய்ச்சூர் சமவெளியையும் பாமினியையும் விஜயநகரம் இழப்பதும் கைப்பற்றுவதுமாய் போராடி கொண்டிருந்தன. இப்போது வலிமை பெற்றுவிட்ட கலிங்கம் வட ஆந்திரத்தை ஆக்கிரமிக்கத் தொடங்கியது. தேவராயன் காலத்தில் மதுரை ஆளுநராக இருந்த லக்கணன் ஒரு சேனாதிபதி. அவன் காலத்தில் மதுரையில் மீண்டும் வாரிசு போட்டி ஆரம்பித்தது. ஆளாளுக்கு உரிமை கோரத் தொடங்கினார்கள். சின்னமனூருக்கு தெற்கே மலையில் மலையாளக்கரையில் பூனையாற்றில் மீன்கொடியோடு ஒரு பாண்டிய வாரிசு இருந்தார். காளையர் கோயில் சதிராட்டக்காரி அபிராமியின் மக்கள் உரிமை கோரினர். வேறு மனைவிகளுக்கு பிறந்தவர்கள் என்று கயத்தார் தென்காசியில் பாண்டியர்கள் போட்டிக்கு வந்தனர். லக்கணன் காளையர் கோயிலில் இருந்து நால்வரில் வானாதிராயரை அழைத்து வந்து மதுரையை அரசனாக்கினான். கப்பம் செலுத்த தவறிய கண்டிக்கு லக்கணன் பெரும் படையோடு சென்று வென்று வாங்கி வந்தான். தட்சிண சமுத்திரீஸ்வரன் என்ற பட்டத்தை ராயர் வழங்கினார். இம்முறை வழக்கம்போல் படைகள் விஜயநகருக்கு திரும்பவில்லை. விரும்பியவர்கள் இங்கேயே தங்கிக் கொள்ளலாம் என்று அனுமதி அளித்தான் லக்கணன். திண்டுக்கல், தாராபுரம், பழனி குன்றுகளில் இருந்து காவேரி வரை உள்ள காடுகளில் படையணித் தலைவர்கள் விரும்பிய இடங்களில் நிலை கொண்டு விட்டனர். பாதி அணிகளே விஜயநகருக்கு திரும்பின. குடும்பம் குட்டிகளை இங்கு அழைத்து வந்தனர். கொல்லவார்களின் மாட்டு மந்தைகள் நாய்கள் சூழ பெருவாரியாக உடன் வந்தன. 2 மந்தைகள் தான் வைகையை தாண்டி தெற்கே சென்றன. சந்திரகிரியில் வந்த குமாரமுத்து எட்டப்ப நாயக்கரின் மந்தைகள் மதுரைக்கு மேற்கே ஆனையூர் கள்ளநாட்டில் நிலை கொண்டன.
மதுரையிலிருந்து கணவாய் வரையிலான திசைக்காவலை ஏற்று ஆனையூரிலிருந்து புத்தூர் வரை உள்ள கிராமங்களுக்கு அதிபதியாய் மலையடிவாரத்தில் கருக்கொட்டாம்பட்டியில் 1300 வீரர்களுடன் அவர் மண்கோட்டை கட்டி கொண்டார். மற்றும் ஒரு சில்லவாறு தளபதியான ஜக்குநாயக்கரின் அணி குத்திக்கோட்டையிலிருந்து தங்கள் உறவினர்களோடு வந்து மேற்கு மலைகளின் கீழ் சின்னமனூருக்கு கிழக்கே கோட்டை கட்டி கொண்டது. காடுகளை வெட்டி ஊராக்கினர். அவர்களுக்கு தேவை மேய்ச்சல் நிலம்தான் என்பதால் தங்களது உணவு தேவைக்காக மட்டும் சிறிய விளைநிலங்களை ஏற்படுத்தி பயிரிட்டனர். பழனி குன்றுகளுக்கு வடக்கே ஏராளமான குக்கிராமங்கள் உருவாகிவிட்டன. பிறகு ஆண்ட விஜயநகரின் இரண்டு ராயர்களும் மிகவும் பலவீனவர்களாக இருந்தனர். சகோதர கொலைகளுக்கு பின் ஆட்சியை கைப்பற்றியவர் போகங்களில் மூழ்கிவிட்டனர். எந்த எதிர்ப்புமின்றி பாமினி விஜயநகரின் வடபகுதிகளை விழுங்கியது. கலிங்கம் தென்னாந்திரத்தின் உதயகிரி வரை ஆக்கிரமித்துக் கொண்டது. சந்திரகிரியின் ஆளுநராக இருந்த சாளுவ நரசிம்மன் வலிமையான தளபதியாதலால் உதயகிரி கோட்டையை வென்று கலிங்கர்களை விரட்டிவிட்டான். பின்னும் 7 ஆண்டுகளில் விஜயநகரம் இழந்திருந்த ஆந்திர பகுதியின் ஒவ்வொரு கோட்டையாக வென்று கலிங்கத்துக்கு போய் கடகநகரில் அரசன் ஹம்பாரை முறியடித்து வஞ்சிக்கப்பட்ட வாரிச புருஷோத்தம கஜபதியை அரசனாக்க முடிசூட்டினான். பாமினியின் திறமை வாய்ந்த தளபதி முகமது காவனுக்கு தவறாக மரண தண்டனை அளித்துவிட்டு பிறகு தனது குற்றத்தை உணர்ந்து வருந்தி போர்களில் ஈடுபாடு காட்டாமல் இருந்ததால் சுல்தான் மூன்றாம் முகமது. பிறகு அவனும் இறந்து போனான். இந்த குழப்பத்திலிருந்து மீள முடியாத பாமினி விஜயநகரை விட்டு வைத்திருந்தது. குடியிலும் மோகத்திலும் சீரிழந்த விருபாசராயரை அவரது மூத்த மகனை கொன்றுவிட்டான். எனினும் குற்ற உணர்வால் தனக்கு அரசுரிமை வேண்டாம் என்றான். அவன் தம்பி பிரவுட தேவராயன் அரசன் <clears throat> பிரவுடைய தேவராயன் அரசனாகி தன் அண்ணனை நம்பாமல் கொன்றான். பிறகு தானும் தந்தை வழியில் இறங்கிவிட்டான். விஜயநகர அழிவிலிருந்து காப்பாற்றும் பொருட்டு தனது தளபதி நரசநாயக்கரை சாளுவ நரசிம்மன் விஜயநகருக்கு அனுப்பினார். நரசநாயக்கரின் படை கேட்பாரற்று கிடந்த விஜயநகருக்குள் நுழைந்தபோது அரசன் தப்பி ஓடினான். 1486இல் சாளுவ வம்சத்தின் முதல் அரசனாக நரசிம்மன் விஜயநகர அரியணை ஏறினான். கர்நாடகத்திலும் மதுரையிலும் இருந்த ஆளுநர்கள் புதிய அரசனை ஏற்றுக்கொள்ள மறுத்து கலகம் செய்தனர். நரசநாயக்கர் அவர்களை அடக்க தெற்கே போனார். கோவா வரை விஜயநகரம் இழந்திருந்த பகுதிகளை மீட்டான் நரசிம்மன். ஆனால் கிழக்கே புருஷோத்தம கஜபதி படையெடுத்து வந்து உதயகிரியை பிடித்து கொண்டான். மேற்கே நிலைகளை வலுப்படுத்திவிட்டு உதயகிரிக்கு போய் போரிட்டான் நரசிம்மன். தான் முடிசூட்டியவனிடமிருந்து தோற்று அவன் சிறைப்பட நேர்ந்தது. வென்ற பகுதிகள் கலிங்கத்துக்கே உரிமை என்று ஒப்பந்தம் எழுதி வாங்கிய பிறகு கஜபதி நரசிம்மனை விடுவித்தது விஜயநகரம் அனுப்பி வைத்தான். நரசநாயக்கர் தனது தளபதி கொட்டியம் நாகமநாயக்கருடன் சென்று கர்நாடகத்திலிருந்த ஆளுநரை எல்லாம் பலம் பிரயோகித்தும் நயந்து பேசியும் அடக்கிவிட்டு மைசூரிலிருந்து கெஜலூட்டு கணவாய் வழியாக மதுரை வந்தார். மதுரை ஆளுநர் திம்மப்ப நாயக்கர் எதிர்ப்பில்லாமல் பணிந்தார். நரசநாயக்கர் மதுரையிலிருந்து பொம்மை அரசனை நீக்கிவிட்டு அரண்மனையில் திம்மப்ப நாயக்கரை குடியேற்றினார். அனைத்து ஆளுநர்களுமே கொல்லவாறுகளாக இருந்ததால் சாளுவ அரசனை ஏற்றுக்கொண்டார்.
நரசநாயக்கரின் பணி சுலபமாயிற்று. சாளுவ நரசிம்மன் நரசநாயக்கருக்கு பரிசளித்த வாளில் மீன் சின்னங்கள் இருந்ததாலும் அது பாண்டியர்களின் பாரம்பரிய வாள் என்று கேள்விப்பட்டிருந்ததாலும் தளபதிக்குரியது என்பதாலும் இப்போது திம்மப்ப நாயக்கருக்கே அதை கொடுத்து விட்டார். நாகம நாயக்கரோடு ராமேஸ்வரம் சென்று வழிபட்டுவிட்டு விஜயநகர் திரும்பினார். 5 ஆண்டுகளில் நரசிம்மன் தனது வாரிசுகளாக இரு சிறுவர்களை நரசநாயக்கர் பொறுப்பில் ஒப்படைத்துவிட்டு காலமானார். நாட்டு நிர்வாகம் நரசநாயக்கரிடமே இருந்தது. 1503இல் நரசநாயக்கர் இறந்ததும் அவரது மூத்த மகன் வீர நரசிம்மன் முந்தைய இளவரசனை பெனுகொண்டாவில் சிறை வைத்துவிட்டு தானே முடிசூட்டிக் கொண்டான். துளுவ வம்சம் தோன்றியது. 6 ஆண்டுகளுக்கு பிறகு மைசூரில் கிளம்பிய எதிர்ப்பை அடக்குவதற்காக தனது தம்பி கிருஷ்ணதேவராயரிடம் தலைநகரை ஒப்படைத்துவிட்டு சென்ற நரசிம்மன் நோய்வாய்ப்பட்டு இறந்தான்.